பத்திரிகையாளர்கள் பல விதமா பேசுவாங்க, பதவியில இருக்கவங்க 10 விதமா பேசுவாங்க, 4 பேரு 4 விதமா பேசுவாங்க. இதுல எது உண்மை, எது பொய், எது சரி, எது தவறு, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க சட்டம் அறிவோம்.
Ignorance of law is no excuse. உண்மை இருக்க இடத்துலதான் கேள்வி கேட்கணும்னு தோணும்.
வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை 11 மணிக்கு நீங்கள் எங்களை மீடியா யுவா சேனலில் பார்க்கலாம்.
உங்களுடன் இணைந்திருப்பது திரு விக்னேஷ் கண்ணன்,
செல்வி யுவஸ்ரீ, என் சட்டம் என் உரிமை.
என் சட்டம் என் உரிமை. இன்னைக்கு வீடியோல Protection of Human Rights Act 1993, அதாவது மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம், இதை பத்தி தான் விலாவரியா பார்க்க போறோம். செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறமா தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் மனித உரிமைகளை பத்தி ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்ற தேவை அதிகமா இருந்தது. என்னதான் நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்துல மனித உரிமைகளை கொண்டு வந்திருந்தாலும் அதுக்காக தனியா ஒரு லா கொண்டு வரணுன்றதுக்காக தான் 1993ல மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்படுது. இந்த சட்டம் செப்டம்பர் 1993ல நடைமுறைக்கு கொண்டு வரப்படுது. இந்த சட்டத்துல மனித உரிமை அப்படின்ற விஷயத்த ஒரு மனிதர் சுதந்திரமாகவும் கண்ணியமாகவும் வாழறதுதான் மனித உரிமைன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு இடத்துல மனித உரிமை மீறல் நடக்கும் பொழுது அந்த பாதிக்கப்பட்ட நபர் எந்த அத்தாரிட்டிஸை போய் அணுகணும்ன்றதை இந்த ஆக்ட்லயே சொல்லியிருக்காங்க. அதை மூன்றா சொல்றாங்க. ஒன்னு நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அடுத்தது ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், மூன்றாவது வந்து ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்ஸ்.
ஸோ இந்த ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட்னு இருக்கு. ஸோ இந்த ஆக்டை வந்து எப்போ நம்ம யூஸ் பண்ணலாம்? ஒரு சராசரியான ஒரு மனுஷன் அவனுக்கு வந்து பப்ளிக்லயோ இல்ல பிரைவேட்டான ஒரு இடத்துலயோ ஒரு அநீதி வந்து இழைக்கப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சராசரியான ஒரு மனுஷனை வந்து அவனை பப்ளிக் பிளேஸ்லயோ இல்லை பிரைவேட்டான ஒரு இடத்துலயோ அவனை வந்து வயலன்ஸ் கிரியேட் பண்ணா, அபியூஸ் பண்ணா, ஹராஸ்மெண்ட் பண்ணா இந்த ஆக்டை வந்து உள்ள கொண்டு வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருக்கட்டும் சரி, இல்லை ஒரு பஸ் கண்டக்டராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ற ஒரு ஸ்டாஃபாக இருக்கட்டும் சரி, இல்லை ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ற ஒரு டீச்சராக இருக்கட்டும் சரி, ஹெட் மாஸ்டர் இருக்கட்டும் சரி, ஒரு சராசரியான ஒரு மனுஷனை வந்து அவங்க ரைட்ஸை இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு ரெமெடியை வந்து அவங்க கொடுக்கல, இல்லை வந்து வயலேட் பண்ணிட்டாங்க, இல்லை அபியூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க பவரை, இல்லை அந்த பர்சன் வந்து ஹராஸ் பண்ணியிருக்காங்க, இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டை வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
ஒரு கவர்மெண்ட் அபிஷியல் இன்னொரு மனிதருக்கு எகேன்ஸ்டா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் பண்ணும் பொழுது மட்டும்தான் இந்த ஆக்டை நம்ம பயன்படுத்த முடியும். இந்த ஆக்ட் ஒரு பிரைவேட் இண்டிவிஜுவலுக்கு எகேன்ஸ்டா அப்ளை ஆகாது.
ஸோ இந்த கம்ப்ளைண்ட் வந்து எங்க ஃபைல் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க, இல்ல அது வந்து உங்க மேலேயே பிரச்சனையா வந்து முடியும். ஸோ இதுக்காகவே பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் கோர்ட்ஸ் இருக்கு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து இந்த ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்ஸ்ன்னு இருக்கு. ஸ்டேட்லன்னு பாத்தீங்கன்னா கிரீன்வேஸ் ரோட்ல சென்னையில ஒரு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஸோ கம்ப்ளைண்ட் சொல்ற மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் வந்து எங்க போய் ஃபைல் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு தப்பு பண்ணிருக்காரு, உங்களுக்கு அகேன்ஸ்டாவே பண்ணிருக்காரு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் வச்சுக்கோங்களேன். அதே ஸ்டேஷன்ல போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த போலீஸ் ஆஃபீஷியல் மேல கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டாங்க. அது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும் சரி, இல்ல வந்து ஒரு ஸ்கூலா இருக்கட்டும் சரி, அங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப் மேலேயே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா, இல்ல அங்க ஒர்க் பண்ற அஃபிஷியல் மேலேயே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா கண்டிப்பா வந்து அந்த கம்ப்ளைண்ட் மேல கண்டுக்க கூட மாட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி டைம்ல நம்ம எங்க போய் இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்னு சொல்லிட்டு ட்ரிபியூனல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்ல வந்து நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். ஸோ ஸ்டேட் லெவல்ல நீங்க எங்கன்னு பாத்தீங்கன்னா கிரீன்வேஸ் ரோட்ல இருக்கு ஸ்டேட் ஹியூமன் ரைட் கமிஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்கேயும் போயிட்டு நீங்க ஃபைல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எங்கன்னு பாத்தீங்கன்னா National Human Rights Commission, National Human Rights Commission இருக்கு. அது வந்து டெல்லியில இருக்கு. ஸோ வந்து ஹைரார்கி மூலியமா போகும். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ட்ல போய் அணுகலாம். அங்கேயும் வந்து உங்களுக்கு கிடைக்கல, ஒரு ரெமெடி கிடைக்கலன்னா நீங்க ஸ்டேட்டுக்கு போகலாம். அங்கேயும் கிடைக்கல நீங்க நேஷனல் போகலாம். இல்ல அப்பீல்ஸ் கூட மேல மேல சொல்லிட்டு போயிட்டே தான் இருக்கும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். இதுக்கு வந்து நிறைய நிறைய செலவாகுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இல்ல, அப்படிலாம் கிடையாது. லீகல் எய்ட் மூலியமா ஃப்ரீயான அட்வொகேட் கூட இதுக்கு வந்து அப்பியர் ஆக ரெடியா இருப்பாங்க. இல்ல கோர்ட்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ரொசீஜர்ஸ் இல்ல அவங்க வந்து இந்த ரெமெடியை வந்து உங்களுக்காக செஞ்சு கொடுக்கும்.
ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஒரு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் ஒரு இடத்துல நடந்திருக்குன்னு தெரிஞ்சிருந்தா சுயமோட்டோவா கூட அந்த கேஸ் எடுக்கலாம். ஒரு நியூஸ் பேப்பர்ல பார்த்தோ இல்ல டிவில பார்த்தோ அந்த நியூஸை பேஸ் பண்ணி கூட சுயமோட்டோவா அவங்க கேஸ் எடுக்கலாம். இல்லைன்னா பாதிக்கப்பட்ட நபர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது மூலியமாகவோ இல்ல பாதிக்கப்பட்ட நபருக்கு பதிலா அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இது மூலியமா கேஸ் எடுத்து நடத்தலாம். ஒரு பாதிக்கப்பட்ட நபர் சம்பவம் நடந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனை அணுகியிருக்கணும். அதுக்குள்ள அவர் அணுகியிருந்தா மட்டும்தான் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அந்த கேஸ்ல ஆக்ஷன் எடுப்பாங்க.
ஸோ இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனும் நம்ம கிட்ட ஒன்று இருக்கு, சோசியல் மீடியான்னு சொல்லிட்டு ஒரு பவர் இருக்கு நம்ம கிட்ட. நீங்களே ஒரு பப்ளிக்கா இருக்கட்டும் சரி, உங்க முன்னாடி ஏதாவது ஒரு அநீதி நடந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பழக்கடைக்காரர் இருக்காரு, ஒரு போலீஸ் போயிட்டு மாமூர் கேட்கறாங்க, அவர் கொடுக்கலன்னா அடிக்க செய்வாரு, இல்ல வந்து மிரட்டுவாங்க. ஸோ சின்ன விஷயமா இருக்கட்டும் சரி, பெரிய விஷயமா இருக்கட்டும் சரி. ஃபார் எக்ஸாம்பிள் டி நகர்ல கூட ஒரு பையனை வந்து ஒரு கம்பத்துல நிக்க கட்டி வச்சு ஒரு 2-3 போலீஸ் ஆஃபீஸர் வந்து அடிச்சாங்க, டிராபிக் போலீஸ். அது வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. அப்புறம் ரீசெண்டா பாத்தீங்கன்னா கூட ஒரு எஸ்ஐ வந்து ஒரு ரோட்ல உட்காந்துருக்க பழக்காரரை பார்த்து ரொம்ப திட்டிட்டு அசிங்க அசிங்கமா பேசியிருப்பாரு. ஸோ இவங்களாம் என்ன பாத்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா வைரல் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போயிட்டு தானாவே கோர்ட்ஸ்ல ரீச் ஆயிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து வைரல் சோஷியல் மீடியா வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம்ல அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ உங்க முன்னாடி இந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்னா அது நீங்களே வந்து ரெக்கார்ட் பண்ணி சோஷியல் மீடியா மூலியமாவோ இல்ல சேனல் மூலியமாவோ இல்ல ஏதோ அட்வொகேட் மூலியமா கூட நீங்க ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ கோர்ட்ஸ் வந்து மேம் சொன்ன மாதிரி சியூ மோட்டாவா எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ எப்படின்னா வந்து இப்போ ஒரு சியூ மோட்டா ஆக்சுவலா என்னன்னா கோர்ட்டே முன் வந்து ஒரு விஷயத்த ஒரு ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு இல்ல ஒரு வயலேஷன் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல கோர்ட்ஸே முன் வந்து அந்த விஷயத்தை எடுத்து அந்த கேஸ் என்னன்னு பார்த்துட்டு ப்ரொசீடிங்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ ஒரு வீடியோவா நீங்க வந்து கம்ப்ளைண்டா போயிட்டு ரீச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு வயலேஷன் நடந்துட்டு இருக்கு, அது வந்து ஒரு வீடியோ வைரல் ஆயிடுச்சு அப்படின்னா கூட கோர்ட்டே முன் வந்து கூட எடுப்பாங்க.
ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அந்த கன்சர்ன்ட் அத்தாரிட்டிக்கோ இல்லை கவர்மெண்ட்க்கோ ரெக்கமெண்டேஷன்ஸ் மேக் பண்ணி அந்த விக்டிம்க்கோ இல்லை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ காம்பன்சேஷன் ஆர் டேமேஜஸ் அவார்ட் பண்ண சொல்லி ஆர்டர் பண்ணலாம். சில சமயங்கள்ல அந்த விக்டிம், அதாவது அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கோ இல்லை அவங்க குடும்பத்தினருக்கோ ஒரு இன்ட்ரம் ரிலீஃப் இம்மீடியட்டா தேவைப்படுதுன்னா கமிஷன் நினைச்சாங்கன்னா இம்மீடியட்டா அதை ஆர்டர் பண்ணலாம்.
ஸோ இந்த ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சிமோட கேசஸ்ல வந்து எடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு பெஸ்டான எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா தூத்துக்குடி கேஸ். ஸோ அந்த ப்ரொட்டஸ்ட் நடந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ப்ரொட்டஸ்ட்ல வந்து ஷூட்டிங் நடந்ததும் தெரியும். ஸோ அந்த ஷூட்டிங் பண்ண ஆஃபீஸர்ஸ் மேல வயலேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் வந்து சியூமோட்டோ அதிகாரத்தின் கீழே வந்து அந்த கேஸை தானே வந்து எடுத்து வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து வயலேஷன் நடக்குதோ, அது ஒரு லேண்ட் மாஸ், அதாவது நிறைய ஒரு ப்ரொட்டஸ்டா இருக்கட்டும் சரி, இல்லை நிறைய மக்கள் வந்து அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, அது ப்ரொட்டஸ்டா இருக்கட்டும் சரி, இல்லை ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும் சரி, நிறைய மக்கள் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க, இல்ல வந்து ஒரு பப்ளிக் ஆஃபீஸர், அதாவது ஒரு அஃபிஷியல் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க, ஒரு வயலேஷன் கிரியேட் பண்ணிருக்காங்க, இந்த சமயத்துலாம் வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன் ரைட்ஸ் வந்து தானா முன் வந்து அந்த ஆக்ஷன் எடுப்பாங்க. சப்போஸ் அவங்க கண் பார்வைக்கு வந்து படலைன்னா நம்மளே முன் வந்து கூட அந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி அந்த கேஸை வந்து நடத்தலாம். ஸோ அந்த இண்டிவிஜுவல் தான் பண்ணணுமா இல்லை அப்படின்னு இல்லை. ஸோ அதே மாதிரி என்ஜிஓவோ இல்லை வந்து ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷனோ ரெஜிஸ்டர் பண்ண ஆர்கனைசேஷனா இருக்கணும், அவங்களும் முன் வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டுக்காக அதை வந்து எடுத்து அந்த கேஸ் நடத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜெயில் கஸ்டடியில சில பேர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஸ்டேஷன் கஸ்டடியில சில பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய படத்துலாம் கூட பார்த்திருப்போம், எப்படி வந்து அவங்கள துன்புறுத்துறாங்க, டார்ச்சர் பண்றாங்க, அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்டோட, ஐ மீன் அந்த விக்டிமோட ரெப்ரஸன்டேட்டிவா போயிட்டு நம்ம அந்த கம்ப்ளைண்ட் கூட வந்து கோர்ட் மூலியமாவோ இல்லை வந்து எந்த ஒரு அஃபிஷியல் மூலியமாவோ வந்து நம்ம ஃபைல் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஹியூமன் பீயிங்னா கண்டிப்பா உங்க ரைட்ஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் நீங்க அட்மிட் ஆகுறீங்கன்னா உங்களுக்கு வந்து இலவசமா வந்து பாத்தீங்கன்னா மருத்துவம் கிடைக்கணும். ஒரு போலீஸ் ஸ்டேஷனை போய் நீங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றீங்கன்னா உங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னா கண்டிப்பா நீங்க வந்து அந்த போலீஸ் வந்து அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துதான் ஆகணும். நீங்க அதே மாதிரி ஒரு அரசு பள்ளியில போய் ஒரு சீட் கேக்குறீங்க, ஆனா அவன் காசு வந்து டிமாண்ட் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சுச்சுவேஷனா இருக்கட்டுமே, அரசு சம்பந்தப்பட்ட எல்லா ஒரு டிபார்ட்மெண்ட்டும் சரி, ஒரு ஆர்கனைசேஷனும் சரி, எது மேல வந்தாலும் நீங்க இந்த ஹியூமன் ரைட்ஸ் வந்து பயன்படுத்திக்கலாம். அது கண்டக்டரா இருந்தாலும் சரி, போலீஸ் ஸ்டேஷனா இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சரி, என்ன வேணா இருக்கட்டும், உங்க ஹியூமன் ரைட்ஸை வந்து கரெக்டா பயன்படுத்திக்கோங்க.
இனிமே இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம்ன்றது மனித உரிமை மீறல் எந்த விதத்துல நடைபெற்றாலும் அதுக்கு எதிராக குரல் கொடுத்து பயன்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான். இது போல மற்றொரு பயனுள்ள தலைப்புல அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு நாங்க உங்களை வந்து சந்திக்கிறோம். இது என் சட்டம் என் உரிமை.
இது என் சட்டம், என் உரிமை.
வணக்கம்.
வணக்கம்.